இந்த ஒப்பாரி வந்து நம்ம அப்பா அம்மா இருந்தால் நம்ம போய் அந்த இடத்துல தங்கியிருப்போம். அதுக்கு இந்த ஒப்பாரி. நான் குளுந்த மரத்தடியிலே குளுந்த மரத்தடியிலே என்ன பெத்த அப்பா குந்திடுவாயின்னு இருந்தே. கப்பனைக்கு குளுந்த மரதடிஞ்சு குளுந்த மரதடிஞ்சு நீங்க வெத்த மக குந்துறது எக்கால. நான் தனஞ்ச மரத்தடியிலே தனஞ்ச மரத்தடியிலே என்ன பெத்த அப்பா தங்கிடுவாயின்னு இருந்தே. இன்னைக்கு தலஞ்ச மரவதடிஞ்சு தலஞ்ச மரவதடிஞ்சு நீ வெத்த மகனம் தங்குறது எக்கால. அப்பா அன்னைக்கு சின்ன பீலாச. இது வந்து நம்ம அப்பா நம்ம அம்மா நம்மளை வளர்த்து கட்டி கொடுத்து ஆளாக்குறதுக்கு. இன்னைக்கு சின்ன பீலசர் வண்டி தெம்மாதிரே பகுதின்னும் செடிய மரபு கட்டி சில்லறை தரே இன்னே தெம்மாதிரே சொல்லின்னே. இந்த தெம்மாதிரே ராசாக்கெல்லாம் அம்மா உங்களுக்கு தெம்மாதிரே சொல்லின்னா. அண்ணா எங்களை சிறுச பெருசாக்கி சிறுவ குமாராக்கி சிறிட்டத யாரு தெய்வலகம் போறாங்கன்னு. அண்ணா நாங்க தெம்மதிரே சொல்லினா. அன்னைக்கு வண்ண பிலசர் வண்டி வடமதிரே போகுதுன்னு வழியே மரபு கட்டி வாடகைய தர எண்ணி வடமதிரே சொல்லின்னே. இந்த வடமதிரே ராசாக்கெல்லாம் உங்களுக்கு வடமதிரே சொல்லின்னா. அண்ணா எங்களை வயச பெருசாக்கி பழுவ குமராக்கி பரிசையிட்டதா யாரு வைகுந்தமே வராகன்னு. அண்ணா நாங்க வடமதிர சொல்லின்னா. இது நம்ம அப்பா பைசலுக்கு போய் தீர்ப்பு சொல்லி வர்றதுக்கு இந்த ஒப்பாரி. இன்னைக்கு காசை மாடியிலே கட்டி காசை மாடியிலே கட்டி என்ன பெத்த அப்பா கருந்த மலை வைக்கலூடோ நீங்க கலந்து நியாயம் பேசுனாலும்.
அப்பனைக்கு காசா சூழாண்டு வரும், காசா சூழாண்டு வரும், நீங்கள் கொண்டு போன காகிதமாக மேய்ச்சி வரும். அப்பனைக்கு பணத்தை மாடியிலே கட்டி, பணத்தை மாடியிலே கட்டி பல பட்டணத்து வைக்கலூடு நீங்கள் பகுந்து நியாயம் பேசுனால. அப்பனைக்கு பணமா சூழாண்டு வரும், பணமா சூழாண்டு வரும், நீங்கள் கொண்டு போன பத்திரமா மேய்ச்சி வரும். அது இந்த இது நம்ம அப்பா வீட்டில் போய் நம்ம மகள்களை கொடுக்கலன்னா நம்ம அஞ்சு தானே உட்காரணும். அதுக்கு இந்த ஒப்பாரி. அப்பனைக்கு கல்லறித்து வீடு கட்டி, கல்லறித்து வீடு கட்டி நம்ம வாச காணத்த முகப்பு வச்சு. அப்பனைக்கு கணத்த முகப்பு நெய்யி நீ வெத்த மகனும் காது வைக்க சிறப்பா. அப்பனைக்கு வடரித்து வீடு கட்டி, வடரித்து வீடு கட்டி உசந்த முகப்பு வச்சு. நக்கி உசந்த முகப்புலையி நீங்கள் வெத்த மக உக்கார சிறப்பா.